வணக்கம், வாழ்க மகிழ்வுடன். சிபிஎல்லின் சிந்தனை களத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இது தினம் ஒரு திரவியம், மனதுக்கும் உடலுக்கும். இன்றைக்கு நாம் பல தியாகிகளை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம், பேசியிருக்கிறோம், அவர்களை கொண்டாடி இருக்கிறோம், அவர்களை ஃபாலோலாம் பண்றோம். இன்றைக்கு ஒரு ஒரு தியாகியை பற்றி நாம் பேச போறோம். அவர் வந்து அதிகமாக அறியப்படாத ஒரு தியாகியாக இருக்கலாம். மேபி அது அந்த ஹிமாலய பகுதிகளில் வந்து அவரை பற்றி தெரிஞ்சிருக்கலாம். மற்ற இடங்கள்ல அவரை பற்றி தெரிஞ்சிருக்குதா, இல்லை அவரை பற்றின விவரம் எல்லாருக்கும் தெரியுமான்றது எனக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கு நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன் அதை. ஸ்ரீ சுமன் தேவ் அவருடைய பெயர் ஸ்ரீ சுமன் தேவ். அவருடைய வாழ்க்கை வந்து மொத்தமே இருபத்தெட்டு ஆண்டுகள் தான். அவர் இயற்கையாக மரணமடைந்தார் என்று அவருக்கு அவரை கொன்றவர்கள் சொல்ல சொல்ல கேள்விப்படுகிறோம். ஆனால் உண்மையில் அவர் கொல்லப்பட்டார். அவர் எவ்வாறு கொல்லப்பட்டார், அதுதான் மிகப்பெரிய கொடுமை. ஒரு மரத்துல கட்டி தொங்க விட்டாங்க அவரை. ஒரு மரத்துல கட்டி தொங்க விட்டாங்க. ரெண்டு கால்லயும் ரெண்டு சாக்கு மூட்டையில மண்ணை போட்டு கட்டி விட்டாங்க. ஒரு மனிதனுடைய மரணம் எவ்வளவு கொடூரமா இருக்குன்றதை பாருங்க. இயேசுநாதருடைய மரணம் மாதிரி தான் அதுவும். மரத்துல கட்டி ஒருத்தன் தொங்க விட்டுட்டு காலில் ரெண்டு மூட்டையை கட்டி விட்டாங்க. அவர் செத்ததுக்கு அப்புறம், அவர் உயிர் போனதுக்கு அப்புறம் இன்னொரு சாக்கு மூட்டையில அவருடைய உடலை கட்டி ஆத்துல வீசிட்டாங்க. இதுதான் நடந்தது. ஆனால் இது அப்படி சாவல, அவர் வந்து கோமால இருந்தாரு, மருத்துவமனையில தான் உயிர் போச்சு அப்படின்னு சொல்லி அவரை கொன்றவர்கள் நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வெளியே பெரிய போராட்டம், புரட்சி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் எதற்காக கொல்லப்பட்டார், அதுதான் முக்கியமான விஷயம். அவர் எதற்காக கொல்லப்பட்டார்? ஒரு மலைவாழ் மக்கள், அந்த மக்களுடைய வாழ்வாதாரமான மரங்கள், அந்த மரங்களை காப்பாற்றுவதற்கு அந்த மலைவாழ் மக்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றி அவர்களுக்கு ஒரு விடுதலை பெற்றுத்தர வேண்டும் என்கின்ற ஒரு உத்வேகத்துடன் செயல்பட்ட ஒரு இளைஞன். அதுதான் மிகப்பெரிய விஷயம். ஒரு இளைஞன் அவருடைய போராட்டம் முழுக்க வந்து காந்திய வழியில்தான். அவர் காந்தியை சந்தித்து அதன் பிறகு அவருடைய ஆசீர்வாதம் பெற்று அதன் பிறகு அகிம்சை வழியில் அவருடைய போராட்டத்தை மேற்கொண்டார். மிகப்பெரிய போராட்டம். அவருடைய செயல்களால் ஈர்க்கப்பட்ட மக்கள் எவ்வளவு அவரை அன்பு செய்தார்கள் என்பதற்கு பின்னொரு நிகழ்ச்சி ஒரு உதாரணமாக இருக்கலாம். அவருக்கு அடுத்து வந்த சுந்தர்லால் பகுகுணா என்ற ஒரு அவருடைய சீடர் அவருடைய கொள்கைகளை நிலைநிறுத்துவதற்காக ஏறக்குறைய நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கிலோமீட்டர், ஐயாயிரம் கிலோமீட்டர் அளவிற்கு நடந்து போறார். எங்க நடந்து போறார்? ஹிமாச்சல்ல இருந்து ஏறக்குறைய மணிப்பூர் வரைக்கும் நடந்து போறார். என்ன பிரச்சாரத்துக்காக நடந்து போறார்? மரங்களை காப்பாற்ற வேண்டும், இயற்கையை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு நடந்து போறார். அந்த இயக்கத்திற்கு ஒரு அருமையான பெயர் இருக்கிறது, சிப்கோ. சிப்கோ இயக்கம், சிப்கோ மூமெண்ட் அப்படின்னு சொல்லி. சிப்கோ அப்படிங்கிற ஒரு இந்தி வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா கட்டி அணைத்தல். எதை கட்டி பிடிச்சாங்க எல்லாரும்? மரங்களை கட்டி பிடிச்சாங்க. மரங்களை வெட்ட வந்த மிகப்பெரிய முதலாளித்துவ நபர்களுக்கு எதிராக அந்த ஊரில் இருந்தக்கூடிய எல்லா பெண்களும் என்ன பண்ணாங்கன்னா, ஆளுக்கு ஒரு மரத்தை கட்டி பிடிச்சுக்கிடுவாங்க. ஏன் பெண்கள் மட்டும் கட்டி பிடிச்சாங்க அப்படின்னா, ஆண்கள் எல்லோரும் தங்களுடைய வேலைக்கான கூலியை பெறுவதற்காக முதலாளிகளை சந்திக்க செல்கின்ற நேரம் பார்த்து, ஆண்கள் இருந்தா தானே மரத்தை வெட்ட விடாம பண்ணுவாங்க, பெண்களை ஏமாத்திரலான்னு சொல்லிட்டு மரத்தை வெட்ட வர்றவங்க. ஆனா அந்த பெண்களும் குழந்தைகளும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு மரத்தை கட்டிப்பிடித்து அந்த மரங்களை வெட்ட விடாமல் இயற்கை சூழலை பாதுகாப்பதற்காக மிகப்பெரிய போராட்டம் நடத்தினாங்க. அதுதான் சிப்கோ இயக்கத்தினுடைய வரலாறு. இந்த இயக்கத்திற்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் தான் ஸ்ரீ சுமன் தேவ் அவர்கள். சுமன் தேவ்ஜி, சுமன் தேவ்ஜின்னு சொல்லி எல்லோரும் ரொம்ப பெருமையா அவரை கொண்டாடுகிறார், கொண்டாடி கொண்டாடினார்கள் அந்த அந்த நாட்களில். ஆனால் ஒரு இளைஞன், திருமணமான ஒரு இளைஞன், இளம் மனைவியை கொண்ட ஒரு இளைஞன், அந்த இளைஞன் இன்று எத்தனை இளைஞர்களுக்கு உத்வேகமாக இருந்திருக்கிறான் என்பதை சுந்தர்லால் பகுகுணா அவருடைய சீடர் அவர் வந்து பதிவு செய்கிறார். அவருடைய வாழ்க்கை எங்களை எங்களுடைய வாழ்க்கையை மிக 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 மாற்றி போட்டது. ஒரு இளைஞனால் ஒரு சமுதாயத்துக்கு இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா என்பதை நாங்கள் உணர்ந்து அதன்படி வாழ்வதற்கு எங்களுடைய வாழ்க்கையும் அதை வழியிலேயே மாற்றி அமைத்தோம் என்று சொல்கிறார்கள். எத்தனையோ பேருக்கு என்னென்னமோ விருதுலாம் கொடுக்குறாங்க. இந்த சுந்தர்லால் பகுகுணா கூட பத்ம விருதுகள்லாம் வாங்கியிருக்கிறார் அவருடைய இயற்கை போராட்டத்திற்காக. ஆனால் சுமன் தேவுக்கு எந்த விருதும் இதுவரை வழங்கப்படவில்லை. அவர் சுதந்திரக்கு சுதந்திரத்திற்கு முன்பாகவே கொல்லப்பட்டார். அதனால்தான் அது நடக்கல. ஆனால் அவருடைய நினைவு இன்று சிலரால் போற்றப்படுகிறது. நாமும் அவரை நினைவு கூர்ந்து போற்றுவோம். அவருடைய உடலை வந்து ஆத்துல கட்டி தூக்கி போட்டப்ப அவருடைய மனைவியினுடைய மனநிலையை நினைத்து பாருங்கள். இறுதி காரியம் கூட பண்ண முடியாது. இந்த மாதிரி போராடுபவர்களெல்லாம் அவர்களுடைய துணிச்சலை நினைத்து அந்த சமுதாயம் அவர்களை தங்களுடைய ஹீரோவா பார்க்குது. ஆனால் நாம இன்னைக்கு என்ன நடக்குது கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். இன்றைக்கு நாம யாரை ஹீரோவா எடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம்?
பல பல பலன்னு இருக்கிறவங்கள தான் நம்ம ஹீரோவா எடுத்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். தயவுசெய்து நமக்காக தியாகம் செய்பவர்களை, நமக்காக போராடுபவர்களை, நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்ற துடிப்பவர்களை நம்முடைய ஹீரோக்களாக பார்ப்பதற்கு, அவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்வோம். நம்முடைய இளைஞர்கள் சற்று சிந்திப்போம். எதையையோ படிக்கிறோம், இந்த மாதிரியான வரலாறெல்லாம் படிங்க. இந்த மாதிரியான வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்னைக்கு பாதுகாப்பா இருப்பதற்கு முன்னாடி எத்தனை பேர் தங்களுடைய உடைமை எல்லாத்தையும் இழந்து, உயிரையும் இழந்து தியாகம் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து வாழ்வது மிக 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 சரியானது. எனவே சரியான ஹீரோக்களை கொண்டாட நாம் முன்வருவோம். வாழ்க மகிழ்வுடன். இன்றைய உணவுப் பொருள் பிடிக்கருணை கிழங்கு. பிடிக்கருணை கிழங்கு ஒரு பிடியே தான் இருக்கும். அது அது நம்முடைய முஷ்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த முஷ்டியில பிடிக்கக்கூடிய அளவுக்கு தான் அந்த கிழங்கு இருக்கும். அதனால அது பேர் பிடிக்கருணை. இந்த பிடிக்கருணை குழம்பு கிழங்கை வந்து நாம் குழம்பு வைத்து சாப்பிடலாம். நல்ல ஒரு உணவு. அதை சாப்பிடும் பொழுது நம் உடலில் இருக்கக்கூடிய செரிமான பிரச்சனை, குடற்புழுக்கள் சம்பந்தப்பட்ட செரிமான பிரச்சனை சரிவர குணமாகும். நம்முடைய இதயத்திற்கு இதய நோய்கள் வராமல் காப்பதற்கு அந்த கிழங்கு பயன்படுகிறது. பொதுவாக கிழங்கு சாப்பிட்டா ரொம்ப ஆபத்து அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த வகையான கிழங்குகள் வந்து உடலுக்கு நல்லது. எலும்புக்கு உறுதி தரக்கூடிய தன்மை அந்த கிழங்குகள் இருக்கு. எனவே பிடிக்கருணை கிழங்கை வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் சமைத்து சாப்பிடுவோம். உடலை ஆரோக்கியமாக பேணுவோம். நன்றி. வாழ்க மகிழ்வுடன்.